500 ஆண்டுகள் பழமையான நட்சத்திர விருட்ச விநாயகர் கோயில் தமிழ்நாட்டில் thiruvannamalai மாவட்டம் cheyyar வட்டம் உக்கம்பெரும்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள விநாயக பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் வந்தவாசி நெடுஞ்சாலையில் உக்கம்பெரும்பாக்கம் கிராமத்திற்கு தெற்கே கூமந்தல் ஏரிக்கரையில் இக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் நட்சத்திர விருட்ச விநாயகர், ருத்ராட்சலிங்கேஸ்வரர், வள்ளிதேவசேனா சமேத சிவசுப்பிரமணியர், சனீஸ்வர பகவான், ராகுகேது மற்றும் 27 நட்சத்திர கடவுள்கள் என தனித்தனி சன்னதிகள் உள்ளன. மேலும் கோவிலுக்கு வெளியே 27 நட்சத்திர மரங்களும் 12 ராசிகளும் சன்னதிகள் உள்ளன.
குருப்யோ நமः. கஜானனம் போதகதாஹேதுகவித்தஜம் பரசாரபட்சிதம் உமாசிதஸ்வாதவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர. பாதகம் ஓம் கம் கணபதியே நமः. நட்சத்திர விருட்ச விநாயகர் பெருமானே நமோ நமः. மன்னார்சாமி சமேத பச்சையம்மன் தாயே நமோ நமः. இருக்கு. அவங்க நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு வந்து அர்ச்சனை பண்ணிங்கன்னா அவங்க வேண்டியது நிறைவேறும். இந்த கோவிலோட விசேஷம் அது.
உலகில் வேறு எங்கும் காண முடியாத இந்த கோயிலில் உள்ள ஜென்ம நட்சத்திர தேவியை வழிபடத் தொடங்கும்போது தீமைகள் மறைந்து நல்லவை தொடங்கும். பல வகையான பாவங்கள் நீங்கவும், திருமண தடைகள் நீங்கவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், வாழ்க்கையில் ஏற்படும் தொடர்ச்சியான தடைகள் நீங்கவும், பல வகையான துன்பங்கள் நீங்கவும் பிரார்த்தனை செய்யலாம். அவரவர் பிறந்த நட்சத்திரத்தின் நாளை அறிந்து அந்த நட்சத்திர நாளில் நட்சத்திர தெய்வங்களை வழிபடுவது சிறந்த பலன்களை தரும். பித்ரு தோஷம் நீங்கும். அமாவாசை நாளில் இங்கு அருள் பலி மற்றும் பித்ரு பகவானை வழிபடுவது முன்னோர்களின் பரிபூரண ஆசிகளை பெறும். திருவிழாக்கள்: தமிழ் புத்தாண்டு, பொங்கல், 108 கோபூஜை, பௌர்ணமி, அரை நிலவு, வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை சிறப்பு பூஜைகள் இங்கு நடைபெறுகின்றன.